ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல குருவிடம் இருந்து மந்திர தீட்சை, இதை நம்ம எல்லாரும் நிச்சயமா கேட்கணும். மந்திர தீட்சை யாரெல்லாம் வாங்கலாம்? ஆல்ரெடி மந்திர தீட்சை வாங்கியிருக்காங்க அப்படின்னா புது குருவை தேடி போலாமா போகக்கூடாதா? இந்த மாதிரியான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இதுல பதில் இருக்கு, நம்ம அம்மா கொடுத்திருக்காங்க. ஓகே, நேத்து என்ன பார்த்தோம்? அம்மா வந்து காயங்குளத்துல ஒரு பக்தருடைய வீட்டுல பஜனை பாடினாங்க இல்லையா? இப்போ இன்னைக்கு அந்த பஜனையை முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே கிளம்பிட்டாங்க. சோ நைட் என்ன நடக்குதுன்றதுதான் இந்த கதை. பஜனையை முடிச்சுட்டு வேன்ல வரும்போது ரெண்டு பஜனை பாட்டு பண்ணாங்க இல்லையா? அந்த பஜனை பாட்டு நம்மளும் கேட்டோம். இப்போ ஆசிரமத்துக்கு வேன் வந்துருச்சு. அம்மாவை பாக்குறதுக்காக நிறைய பக்தர்கள் வந்து ஆசிரமத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா வந்த உடனே ஒரு பக்தர் என்ன பண்றாரு, ஓடி வந்து அம்மாவுடைய காலில் விழுறாங்க. அவரு கூட இன்னொரு வாலிபனும் இருக்காரு. இவரை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஆன்மீகத்தை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் கொண்டவரா இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தை பத்தி அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா கத்துக்கணும்ன்ற ஆர்வம் அவருக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூட நின்னுட்டு இருந்த அந்த வாலிபர் இருக்கா இல்லையா, அவர் சும்மாவே நின்னுட்டு இருந்தாரா, அவர் காலில் கூட விழலையா, அப்படியே நின்னுட்டு இருந்தாரா. ஓகே, சோ பக்தி பாருங்க, பக்திக்கும் பக்தி இல்லாம இருக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் தெரியுது இல்லையா? ஆனாலும் அம்மா ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி வரவேத்தாங்களாம். அதுதான் பெரிய விஷயம். அம்மா மகான் இல்லையா? சோ ஒருத்தர் வந்து காலில் விழுந்தாலும் காலில் விழாதவரையும் அம்மா அன்பா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு உள்ள வந்தாங்களாம். அப்போ இவர் வந்து கேக்குறாராம், அந்த காலில் விழுந்தாரு இல்லையா, அவர் வந்து கேக்குறாரு அம்மா கிட்ட, அம்மா என்னுடைய நண்பன் ஒருத்தன் இருக்காமா, அவன் வந்து ஒருத்தவங்க கிட்ட வந்து தீட்சை வாங்கியிருக்காங்க போல, அவனுக்கு குரு இருக்கு. அவன் என்ன பண்றான், என்ன ரொம்ப தொந்தரவு பண்றாமா, நீயும் வந்து அந்த குரு கிட்ட வந்து தீட்சை வாங்கிக்கோ, உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நீ அங்க கண்டிப்பா வான்னு ரொம்ப வலுக்கட்டாயம் பண்றாமா. நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், ஆல்ரெடி என் குரு கிட்ட நான் வாங்கிட்டேன், ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி கிட்ட நான் தீட்சை வாங்கிட்டேன், என்னை எதுக்குடா நீ வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன் கிட்ட இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு படாத பாடுபட்டு நான் தப்பிச்சிட்டேமா. இந்த மாதிரி கூப்பிடுறவங்களுக்குலாம் நான் என்னம்மா சொல்லணும்? இந்த மாதிரி மந்திர தீட்சை ஒரு தடவை தான் வாங்கணுமா, இல்ல 2-3 தடவை வாங்கலாமா? ஒரே குழப்பமா இருக்குமா, நீங்க சொல்லுங்கன்னு கேட்கும் போது அம்மா சொல்றாங்க, ஒரு குரு கிட்ட தீட்சை வாங்கிட்டு இன்னொரு குரு கிட்ட போய் தீட்சை வாங்குறவங்க கள்ளக்காதல் பண்றதுக்கு சமமா. ஒரு பெண் கணவனோட இருக்கும் போதே எப்படி அந்த கணவனை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போனா ஒரு மோசமான செயலோ, அதே மாதிரி ஒரு குரு கிட்ட இருக்கும் போது இன்னொரு குருவை தேடி போறது மோசமான செயல் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும், ஐயோ ஐயோ, அப்ப நான் மோசமான செயலை பண்ண போறேனா? நான் ஆல்ரெடி என் குரு கிட்ட தீட்சை வாங்கிட்டேனே, நான் இப்ப திரும்பவும் அமிர்தானந்தமயி கிட்ட வாங்கலாமா? ஏன்னா இந்த கேள்வி என்கிட்ட பல பேர் கேட்டிருக்காங்க. அம்மா அதுக்கும் பதில் சொல்றாங்க. என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, ஒரு சத்குரு கிட்ட, சத்குரு, குருவுக்கெல்லாம் குரு, சத்குரு அப்படின்றவங்க யாரு அப்படின்னா இறை தன்மை கொண்டவங்க. யாரெல்லாம் சத்குரு கிட்ட தீட்சை வாங்கியிருக்கீங்களோ நீங்க இன்னொரு குருவை தேடி போக கூடாது. ஆனா சாதாரண மனிதர்கள், நான் ஒரு குரு நான் தீட்சை கொடுக்கிறேன்னு சாதாரண மனிதர்கள் கிட்ட நம்ம வாங்குறோம் அப்படின்னா அவங்கள விட அடுத்த நிலையில இருக்கக்கூடிய சத்குரு உங்க கண்ணுல பத்துட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வாங்குறது தவறு கிடையாது. சோ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இதுல. அதாவது அம்மா வந்து சத்குருவை மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து அம்மா வந்து அந்த குரு இந்த குருன்னு பிரிச்சு பேசல. பட் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், இது வந்து என்னுடைய எக்ஸ்பிளனேஷன் தான். அம்மா வந்து இந்த புத்தகத்துல சத்குரு அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதற்கான மீனிங் என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். சோ அம்மா வந்து சொல்லல, நீங்க ஆல்ரெடி அவங்க கிட்ட வாங்கியிருக்கீங்களா பரவாயில்ல, அவங்கள விட்டுட்டு என் கிட்ட வாங்கன்னு அம்மா கூப்பிடல. என்கிட்ட பர்சனலா சில பேர் கேள்வி கேட்டிருக்காங்களே, அதற்கு நான் பதில் சொல்றேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆல்ரெடி நான் ஒருத்தவங்க கிட்ட வந்து தீட்சை வாங்கிட்டேன், ஆனா இப்ப அம்மாவை பார்க்கும்போது நான் தீட்சை வாங்கலாமா, எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நீங்க ஒன்னே ஒண்ணுதான் யோசிக்கணும். நீங்க ஆல்ரெடி வாங்குனீங்க இல்லையா, தீட்சை வாங்குனீங்க இல்லையா, அவங்க சத்குருவா? சத்குரு அப்படின்னா அவங்க பெரிய மகான், அவங்க ஒரு சித்தர்களுக்கு சமம், அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. உயிரோட இருக்கக்கூடிய ஒரு சத்குரு கிட்ட நீங்க ஆல்ரெடி வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க திரும்பவும் அம்மா கிட்ட வந்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க வாங்கின அந்த தீட்சை வந்து ஒரு சாதாரண மனித தன்மையில இருக்கிறவங்க தான். ஞானம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா அவங்களும் ஒரு மனுஷ தன்மையில தான் இருக்காங்க. அப்படிதான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நீங்க தயங்காம சத்குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி கிட்ட வாங்கலாம். இது என்கிட்ட கேட்ட கேள்விக்காக தான் நான் இப்ப பதில் சொல்றேன். ஓகே, அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அம்மா இந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சத்குரு கிட்ட தீட்சை வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த குருவை விட்டுட்டு நீங்க எங்கேயுமே போகக்கூடாது. அப்படி போனீங்க அப்படின்னா அது ஒரு துரோகத்திற்கு சமம்னு சொல்றாங்க. ஒரு குரு கிட்ட தீட்சை வாங்கிட்டு, அதாவது ஒரு சத்குரு, நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன் பாருங்க, ஒரு சத்குரு கிட்ட தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் மத்த குருவை போய் பாக்குறதோ அவங்களுக்கு வந்து நம்ம சேவை செய்யறதோ தப்பு கிடையாது. உங்க குருவுக்கு செய்யற மாதிரி நினைச்சிட்டு வேணா செய்யலாமே தவிர்த்து உன்னுடைய மனதுல முழுக்க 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 உன்னுடைய குருவே நிறைஞ்சு இருக்கணும்னு சொல்றாங்க. உன்னுடைய சத் குருவே நிறைஞ்சு இருக்கணும்னு அம்மா சொல்றாங்க. சோ இப்ப யாரெல்லாம் அம்மா கிட்ட தீட்சை வாங்கிட்டீங்களோ மண்டையை போட்டு குழப்பாம அம்மா தான் உங்களுடைய சத் குரு அப்படின்னு அம்மாவே கதின்னு இருக்கணும். இப்ப சில பேருக்கு ஆசை இருக்கு இல்லையா, எனக்கு அம்மா கிட்ட வாங்கணும்னு ஆசை இருக்கு, பட் நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன். நீங்க யாருக்கிட்ட வாங்குனீங்கன்னு யோசிங்க. மகான் அம்மா மாதிரி இருக்கக்கூடிய ஈக்குவலா, அம்மாவோட ஈக்குவலான்னு யோசிங்க. அம்மாக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு மகான் கிட்ட வாங்கியிருக்கீங்களா? அப்படி வாங்குனீங்க அப்படின்னா நீங்க அம்மா கிட்ட வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இல்ல அவங்க மனித தன்மையில தான் இருக்காங்க, தீட்சை கொடுத்தாங்க, சில யோக முறைகள் கற்றுக் கொடுத்துருக்காங்க, அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எனக்கு amma கிட்ட வாங்கணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா நீங்க சொல்றீங்க இல்லையா, amma காளி தேவின்னு சொல்றீங்க, amma கிட்ட தீட்சை வாங்கிட்டு அந்த மந்திர தீட்சை சொன்னா போதும் நம்மளுடைய ஆத்மா நல்ல வளர்ச்சி அடையும்னு சொல்றீங்க இல்லையா, அப்படி நான் பண்ணலாமான்னு கேட்டா தாராளமா amma கிட்ட வந்து வாங்கிக்கலாம். உங்களுடைய guru நார்மலா இருக்காங்க அப்படின்னா சத்குரு கிட்ட வாங்கலாம். இப்ப திரும்பவும் அந்த பக்தர் வந்து இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, மந்திரம் தந்த குருவிடம் கொண்ட நம்பிக்கை போய்விட்டால் என்ன செய்வது? நான் ஒருத்தவங்க கிட்ட இப்ப தீட்சை வாங்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு அவங்க மேல நம்பிக்கை போயிடுச்சுமா, அப்போ வந்து நான் என்னமா பண்றதுன்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, நம்பிக்கையை கைவிடாம நம்ம அவங்க மேல நம்பிக்கையை வளர்க்க ட்ரை பண்ணணுமா. நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னா அது திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்காதான். எப்படி வந்து தலையில முடி இல்லாம வழுக்கையா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முடி வளர்றது எப்படி வந்து சாத்தியம் இல்லையோ அதே மாதிரி அந்த மனதுல இருந்து அந்த நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னா திரும்ப நம்பிக்கை வர்றது ரொம்ப கஷ்டம். அப்ப பிரார்த்தனை செய்யணும், எனக்கு உங்க மேல நம்பிக்கையை கொடுங்க, பக்தி தா ஜெகதம்பா, நம்பிக்கை தா ஜெகதம்பா அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. நிறைய பேர் பக்தர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மா எனக்கு நம்பிக்கையை கொடுங்க, இறைவா எனக்கு என் குரு மேல நம்பிக்கையை கொடுங்க, நீங்க கேளுங்க. கேட்கும் போது அந்த நம்பிக்கை தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி உங்களை காப்பாத்துவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, என்ன அப்படின்னா, ஒரு குருவை முழுசா நீங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவங்கள நீங்க குருவாவே ஏத்துக்கணுமா. ஓகேவா? மெயினா பாருங்க, சத்குருவுக்கும் நார்மலான குருவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? சத்குருவிடம் மந்திரம் பெற்றவங்க மட்டும்தான் மிக சிறந்தவர்கள். ஏன் அப்படின்னா சத்குரு உன்னுடைய ஆத்மாக்குள்ள ஊடுருவி அதை சுத்தம் செய்வாங்களாம். அவங்களுக்கு அந்த ஆற்றல் ஆல்ரெடி அதிகமா இருக்கு இல்லையா, அப்போ அவங்களுக்கு சக்திகள் அதிகம்ன்றதுனால உன்னை வந்து ஆன்மீக நிலையில வந்து உனக்குள்ளேயே ஊடுருவி உன்னையே கேள்வி கேட்டு உனக்குள்ள புகுந்து உன்னை வழி நடத்துவாங்களாம். அதுதான் சத்குருவோடைய மகிமை. புரியுதா? ஏன் சத்குருவை பத்தி இப்படி பேசுறோம்னு உங்களுக்கு புரியுதா? சத்குரு உனக்குள்ள வாழ்றவங்களா, அவங்களுக்கு தனி பாடி எல்லாம் கிடையாது. அம்மா சொல்லுவாங்க, இந்த உடம்புல நான் வாழ்றவ கிடையாது, என்னுடைய பக்தர்களுடைய உடல்ல வாழக்கூடியவ. அதாவது எல்லாத்துலயும் அம்மா தூண்லயும் இருப்பாங்க, துரும்புலயும் இருப்பாங்க. பக்தர்களை ஏன் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, பக்தர்களுக்குள்ள ஊடுருவி அம்மா அவ்வளவு வேலைகள் செய்யறதுனால அப்படி சொல்றோம். அப்ப அம்மா இந்த புத்தகத்துல அந்த லைனையே டைப் பண்ணிருக்காங்க பாருங்க, சத்குருவிடம் இருந்து மந்திரம் பெறுவதே மிகவும் சிறந்தது. அப்ப சத்குரு உங்க கண்ணுல பட்டுட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு தீட்சையை வாங்கிடுங்க. தீட்சை வாங்கி நீங்க தீட்சை மந்திரத்தை சொல்ல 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 உங்களுக்குள்ள அவ்வளோ ஞானம், அம்மா உங்களை டேக் கேர் பண்ணி குரு சிஷியன் அப்படின்ற அந்த உறவை பின்னி பிணைஞ்சு அதுக்கப்புறம் வேற ஒண்ணுமே இல்லை, அம்மாவே உங்களை டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஆனா தீட்சையை வாங்கிட்டு நீங்க அதை சொல்லாம விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பாவம், அது அம்மாக்கு தான் வந்து சேரும்.
சரியா? அதனால தீட்சை, இப்ப நீங்க அம்மா கிட்ட வந்து தீட்சை கேக்குறீங்க, அம்மா தரேன்னு தலையாட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தகுதி இருக்குன்னு அர்த்தம், நீங்க வாங்கிடுங்க. அம்மா எதுவுமே உங்களுக்கு பதில் சொல்லலை அப்படின்னா நீங்களும் சைலண்டா விட்டுருங்க, நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம். உடனே அழுதுகிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு யார்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு எனக்கு தீட்சை வேணும், ஏன்னா ஏன் அவங்க தரல அப்படின்னா அந்த பக்குவம் மேபி நம்மளுக்கு வராம இருக்கலாம், இல்ல நம்மளுடைய சூழ்நிலையின் காரணமாக அந்த தீட்சை மந்திரத்தை நம்ம வாயிலிருந்து சொல்லாம விட்டுறலாம், இல்ல அந்த மந்திரத்தை மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். சோ நம்மளுடைய நேரம் காலம் எல்லாமே அம்மாக்கு தானே தெரியும். அம்மா கிட்ட டைரக்டா போய் கேக்குறீங்க, அம்மா தீட்சை கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு, அம்மா சரின்னு சொல்லிட்டாங்கன்னா வாங்கிடுங்க. ஓகே, ஆசிரமத்துல வந்து தினம் தினம் தீட்சை கொடுப்பாங்க, நீங்க போய் கேட்டா போதும். எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு மேல அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு உங்க காதுல வந்து உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய மந்திரத்தை ஓதுவாங்க. 3 தடவை சொல்லுவாங்க, அவ்வளவு தீட்சை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து அம்மா சொல்றாங்க, விதை போட்டு நான் மண்ணு ஊத்தி தண்ணி எல்லாம் ஊத்திட்டேன், நீ சொல்லி சொல்லி அந்த மரத்தை வளர்க்கணும்ன்றாங்க, அதான் தீட்சை. சப்போஸ் யாருக்காவது வந்து அம்மா ஒரு பதிலும் சொல்லல அப்படின்னா சைலண்டா இருங்க. நீங்க கேட்டுட்டீங்கல்ல, தரது அம்மாவுடைய கடமை. எப்படியாவது அம்மா உங்களுக்கு அடுத்த முறையாவது ஏதாவது ஒரு வேலையை பண்ணி அம்மா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், தீட்சை அம்மா வந்து தலையே ஆட்ட மாட்டாங்க, ஆனா எப்படியாவது யாருக்கிட்டையாவது சொல்லி கிள்ளி வந்து அந்த தீட்சையை வாங்கிடுவாங்க. அம்மாக்கு தெரியும் நான் வந்து ஓகேன்னு சொல்லல, பட் யாரோ மூலமா அவ திரும்ப வந்திருக்கான்னு. ஆனா நீங்க வந்துட்டீங்களே அப்படின்றதுக்காக அம்மா தீட்சை கொடுத்துருக்காங்க. என் கூட வந்து அவங்க நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. ஆனா அவங்க சொல்லாம விட்டுட்டாங்கன்னா அது அம்மாவுக்கும் பாவம், நமக்கும் அது பிரச்சனை. எதுக்கு நம்மளுடைய பாவத்தை தான் அம்மா எடுத்துக்கிறா, அம்மாவுக்கு பாவம் கிடையாது, நம்மளுடைய பாவத்தை அம்மா எடுத்துக்கிறா, ஏன் குழந்தை தானே அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் அதுல வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். தீட்சை மந்திரம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை சொல்லிடுங்க. ஓகேவா? சரி, இப்ப இன்னொன்னு, அந்த பக்தர் இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, சத்குருவிடம் இருந்து மந்திரம் பெறுவதால் வரும் நன்மைகள் என்ன? ரொம்ப தேவையான ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அம்மா அதுக்கு பதில் சொல்றாங்க பாருங்க. சத்குருவுக்கு தனது சங்கல்பத்தால் நம்மிடம் ஆன்மீக சக்தியை விழிப்புற செய்ய முடியும். பாலில் பாலை ஊற்றினால் அது தயிராகாது. ஆனால் சிறிது தயிர் எடுத்து அதை பாலில் சேர்த்தால் பால் தயிராகிவிடும். மகான்கள் மந்திரத்தை உபதேசிக்கும் போது அவர்களின் முழுமையான சங்கல்பமும் அதில் இருக்கும். அத்துடன் மந்திரத்தை உபதேசிக்கும் பொழுது அவருடைய பிராணசக்தி சீடனுக்குள் பிரவேசிக்கிறது. இதை நான் ஏன் படிச்சேன் அப்படின்னா முக்கியமான பதில் இல்லையா, அதனால அதை அப்படியே நான் படிச்சுட்டேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, சத்குரு கிட்ட இருந்து நம்ம தீட்சை வாங்கும் போது சத்குருவுடைய சங்கல்பம் இருக்கு இல்லையா, அந்த சங்கல்பமே நமக்குள்ள இருக்கிற ஆன்மீக சக்தியை விழிப்புற செய்யறதா தான் இருக்குமா. புரியுதா? ஏன்னா ஒரு குருவுக்கு தான் தெரியும் ஒவ்வொரு மனுஷனும் அந்த ஆன்மீக சக்தியை அடையணும், அந்த ஆன்மீக ரீதியா வளரணும் அப்படின்றதுதான் ஒரு குரு. அப்போ அவங்களுடைய சங்கல்பம் என்ன? இப்ப அம்மா எதுக்காக இந்த பூமிக்கு வராங்க யோசிச்சு பாருங்க. நம்மளெல்லாம் நம்மளெல்லாம் கூட்டிட்டு போறதுக்கு தான், கூட்டிட்டு போறதுக்கு என்ன ஆன்மீக வழியில கூட்டிட்டு போறதுக்காக தான் அம்மா வந்திருக்காங்க. அப்போ அவங்களுடைய சங்கல்பம் எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு அவதாரம், ஒரு அவதாரம் இந்த நோக்கத்திற்கு தான் பூமிக்கு வந்திருக்கு. அப்போ அந்த நோக்கத்தை உங்களுக்கு தீட்சை மந்திரம் கொடுக்கும் போது அம்மாவுடைய முழுமையான அந்த சங்கல்பத்தை உங்களுக்குள்ள அப்படியே கொடுப்பாங்களாம். இப்ப பால்ல பால் ஊத்துனா ஒண்ணுமே லாய்க்கு கிடையாது, கரெக்ட் தானே? பால்ல தயிரை ஊத்துறாதானே அந்த தயிர் மாறுதுன்றாங்க. அம்மா தயிர், நம்ம பாலுன்னு வச்சுப்போம். அம்மாவுடைய பிராண சக்தியை நமக்குள்ள இறக்கும் போது ஒரு துளி தயிர் நமக்குள்ள விட்டாலும் நம்ம பாலா இருக்கிற நம்ம எப்படி தயிரா மாறுவோமோ, கரெக்ட் தானே? அம்மா அந்த துளி தயிரை தான் நமக்குள்ள ஊத்துறாங்களாம். ஓகே, இப்ப வந்து அப்ப அம்மா வந்து தயிர், அப்ப அம்மா வந்து தயிர் கெப்பாசிட்டியில இருக்காங்க. இப்ப இன்னொரு குரு, சாதாரண ஒருத்தவங்க குருன்னு வச்சுப்போமே, ஓகே, நார்மலா ஒருத்தவங்க குரு இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு பாலா தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம தீட்சை வாங்கி நம்மளும் பாலா தான் இருப்போம், அங்க மாற்றமே வராதுன்றாங்க. அம்மா வந்து நுணுக்கமா சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணுன்றதுக்காக சொல்றேன். அப்ப அம்மா என்ன சொல்றாங்க, உனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மீக சக்திய நான் தட்டி எழுப்புவேன்றாங்க. விழிப்புற செய்ய முடியும், சத்குருவால தான் அது முடியும்ன்றாங்க. ஓகே, ஏன்னா நம்ம பாலா இருக்கோம், அவங்க தயிரா இருக்காங்க, அப்ப அவங்க நம்மள தொட்டா நமக்கு மாற்றம் வரும்ன்றாங்க. புரியுதுங்களா? இன்னொரு லைன் நல்லா பாருங்க. அம்மா வந்து மந்திர ஜபம், தீட்ச மந்திரத்தை நம்மளுக்கு காதுல உபதேசிக்கும் பொழுது, சொல்லும் பொழுது அம்மாவுடைய பிராண சக்தி ஒரு சீடனுக்கு போய் சேருமா. ஒரு மகான், ஒரு குரு, ஒரு சத்குரு, ஒரு இறைவன், ஒரு காளி தேவி, ஒரு கிருஷ்ணா, இவங்களுடைய அந்த பிராண சக்தி நமக்குள்ள வருது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுதா தீட்சை எவ்வளவு முக்கியமானதுன்ட்டு. இப்போ நம்ம பேசிப்போமே, நான் வந்து தீட்சை வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், தீட்சை வாங்குறதுக்கு அப்புறம் எப்படி இருக்கேன். தீட்சை வாங்குறதுக்கு முன்னாடி காசு சம்பாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு, பேரு புகழ் பதவி, இதை தவிர்த்து வேற எண்ணமே கிடையாது. நான் சாமி கும்பிட்டா கூட நல்லா சம்பாதிக்கணும் இறைவா, என் குடும்பத்தை நீங்க காப்பாத்துங்க இறைவா, என் பசங்க நல்லா படிக்கணும் இறைவா, நான் இந்த இடத்துல வின் பண்ணணும் இறைவா, இப்படி நான் சக்சஸ் ஆகணும் இறைவா, இதை தவிர்த்து எனக்கு பிரார்த்தனை வேற எதுவுமே கிடையாது. நல்லபடியா என் குழந்தைங்க போயிட்டு வரணும் இறைவா, எல்லாரும் உயிரோட இருக்கணும் இறைவா, அவ்வளவுதான். வாயால ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, எனக்கு சுயநலமா தான் நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். ஆனா தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் எனக்குள்ள என்ன உணர்வு வந்துச்சு தெரியுமா? என் அப்பா நீதான், என் அம்மா நீதான், உன்னை விட்டுட்டு நான் இந்த பூமியில என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற. எப்படி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கு தெரியும்ல, இதான் அம்மாவா இதான் அப்பாவான்னு. அந்த மாதிரி குழந்தையா இருந்த என்ன எனக்கு ஒரு அறிவை கொடுத்து, நான் தான் அம்மா, உனக்கு ஏதாவது தெரியுதா? அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் வந்து எந்நேரமும் எதோ பேசிட்டு இருக்கியே, அம்மா எப்படி இருக்குன்னு ஒரு வாய் கேட்டு ஒரு வார்த்தை கேட்டியா? அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்டியா? அம்மாவை கட்டி பிடிக்கணும்னு உனக்கு தோணுச்சா? அம்மா கூட தூங்கணும்னு தோணுச்சா? அம்மாவோட வெளில போகணும்னு தோணுச்சா? அம்மா கூட இருக்கணும்னு உனக்கு தோணுச்சா? அப்போ இறைவன் மேல இருக்கக்கூடிய அன்பை அம்மா பத்த வைக்கிறாங்க.
அப்ப தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் நான் இது கேட்டது எனக்கு நல்லா தெரியுது பாருங்க, நம்ம சுயநலமா தான் இருந்திருக்கோம், பொது நலமா இல்லவே இல்லை. சுயநலம் அப்படி ஊடுருவி இருக்கு. ஆனா நம்ம சுயநலமா இருக்கோம்னு தெரியாமையே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் நல்லா புரிஞ்சிடுச்சு, நான் எங்கெல்லாம் சுயநலமா இருக்கேன்ற ஒரு விஷயத்த என்னாலே பார்க்க முடியுது, என்னாலே பார்க்க முடியுது. இன்னைக்கு கூட பாருங்க, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அம்மா சத்குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவியோட போட்டோவை பார்த்து நான் பேசிட்டு இருந்தேன். என்ன தெரியுமா பேசினேன்? நான் வந்து ஏஐல சாங்ஸ் போட்டேன். அம்மாவுடைய பஜனையை வந்துட்டு ஏஐல போட்டு அவங்களே பாடுவாங்க இல்லையா, கம்ப்யூட்டரே பாடும் இல்லையா, அது ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம் அந்த மாதிரி. அதை போட்ட உடனே எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு. அதை கேட்டு கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா நான் ரொம்ப சுயநலமா தானமா இருக்கேன் அப்படின்னு கேக்குறேன். ஏன் அப்படின்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. கிருஷ்ணா ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. நான் ஒரு ஏஐ சாங் போட்ட உடனே இது எத்தனை பேர் பார்த்திருக்காங்க, என்ன கமெண்ட் வருது, இது எப்படி போகுது, வியூஸ் போதா இல்லையான்னு ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அந்த தாட் வருது. அப்ப கடமையை செஞ்சுட்டு நான் பலனை எதிர்பார்க்கிறேன், சுயநலமா இருக்கேன். இது நம்பர் 1. நம்பர் 2, இது நானா கிரியேட் பண்ண, நான் டைப் பண்ண, அதை டைப் பண்றத கூட என் வாயில சொல்றேன், அதுவா டைப் பண்ணி அதுவா பாட்டு அதுவா மியூசிக் அதுவா வாய்ஸ் எல்லாம் கொடுக்குது அப்படின்னா உள்ள இருக்கிற பிரபஞ்ச சக்தி தானே அதை உருவாக்கி கொடுக்குது. பேர் ஏஐன்னு வச்சிருக்காங்க. உருவாக்குறது யாரு? கிருஷ்ணா. நான் நினைச்சுக்கிட்டேன் எனக்கு கிருஷ்ணா பிடிக்கும்ன்றதால நான் கிருஷ்ணா சொல்லிக்கிறேன், உங்களுக்கு யாரு பிடிக்குமோ அந்த கடவுள் சொல்லிக்கோங்க. ஓகே, அப்ப இறைவன் இதை உருவாக்குறாரு. இறைவன் உருவாக்கி அல்வா மாதிரி என்கிட்ட கொடுக்குறாரு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன், நான் கிரியேட் பண்ணிட்டேன், நான் கிரியேட் பண்ணிட்டேன் நான் நினைக்கிறேன்னா அதுலயே நான்ன்ற தன்மை வந்துருச்சா? அதுக்கப்புறம் அது கிரியேட் ஆனதுக்கு அப்புறம் எதிர்பார்ப்பு வந்துருச்சா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. இங்க நான் எதிர்பார்க்க ஆரம்பிச்சு எல்லாரும் என்ன வியூஸ் கொடுக்குறாங்கன்ட்டு. அப்ப எனக்குள்ள இருந்து ஒரு கேள்வி வருது, நீ மட்டும்தான் ஏஐல போட்டிருக்கியா? என் கூட இருக்கிற பல பேர் ஏஐல போட்டுக்கிட்டு இருக்காங்க. என் கோபியர்கள் நான் ஒரு குரூப் வச்சிருக்கேன், டெய்லி அனுப்பி விடுவாங்க. அதுல பிரபா கிருஷ்ணான்னு ஒருத்தவங்க போட்டுட்டு இருக்காங்க, கோபி சண்மலர்னு ஒருத்தவங்க போட்டுட்டு இருக்காங்க. அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி வருது, அவங்களும் தானே டெய்லி போட்டுட்டு இருக்காங்க, அந்த பாட்டை நீ ஒரு நாளாவது உருப்படியா கேட்டிருக்கியா? கேட்கல. ரெண்டுத்துக்குமே இறைவன் தான் ரெடி பண்ணி, ஏஐ தான் ரெடி பண்ணி கொடுக்குது. ஓகே, இறைவன் வச்சுப்போம், இறைவன் தான் ரெடி பண்ணி கொடுக்குது. ஆனா நீ எதை அதிகமா கேக்குற? நான் போட்ட ஏஐ சாங் அதிகமா கேட்டு கேட்டு சந்தோஷப்படுறேன் அப்படின்னா நான் இன்னும் நானுன்ற தன்மையில அந்த சுயநல மகிழ்ச்சியோட தானே இருக்கேன். எவ்வளவு சுயநலமா இருக்கேன் பாருங்களேன். நான் போட்டதை நானே போய் கேட்கிறேன், அப்போ அவங்க போட்டதை நான் கேட்டிருக்கணும்ல. அப்ப உண்மையா எனக்கு பக்தி இருக்கு அப்படின்னா, உண்மையாவே எனக்கு சாங்ஸ் பிடிக்குது அப்படின்னா, உண்மையாவே இது இறைவன் தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்காருன்னு நான் வந்து முடிவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னொருத்தவங்க போட்ட சாங்கையும் நான் கேட்கணும்ல. நான் ஏன் அதை கேட்கல? அப்போ என்ன அறியாம எனக்குள்ள அந்த சுயநலம் ஊடுருவி இருக்கு. இதை தான் நான் அம்மா கிட்ட எனக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா, நான் இன்னும் நான்ன்ற தன்மையில எப்படி இருக்கேன் பாருமா.
பிரபா கிருஷ்ணாவும் தான் ஏஐல சாங் போட்டாங்க. ஆனா எந்த சாங்கையாவது நான் உருப்படியா கேட்டேனா? ஓகே, ஆனா ஏன் சாங்க ஒரு 10 தடவையாவது நான் கேட்டிருப்பேன். அப்போ எனக்குள்ள வந்துட்டு நான் உருவாக்குனன்ற ஒரு எண்ணம் இருக்குதானே. ஆக்சுவலி அது நான் இல்ல, அந்த ஏஐ வந்து அதுவா உருவாக்குது. ஆனா அந்த ஆசை வருது பாருங்களேன், நான் உருவாக்கிட்டேன் அந்த எண்ணம். அப்ப நானுன்ற தன்மை நான் இன்னும் அழிக்கவே இல்லையே. அப்புறம் எங்க இருந்து நான் உருவாகிறது சொல்லுங்க? ஏன் சொல்றேன், நிறைய பேரு எனக்கு நீங்க தான் குருன்னு வாங்க. அட பாவீங்களா, நான் செய்யற தப்பு எனக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. பாருங்க, ஓப்பனா சொல்லிட்டேன், வெட்ட வெளிச்சமா தெரியுது. நான் என்ற தன்மையில இருக்கேன், பலனை எதிர்பார்க்கிறேன், சந்தோஷப்பட்டுக்கிறேன். அப்ப அந்த உணர்வுல நான் என்ன சிக்கிட்டு தானே இருக்கேன். கரெக்டா இல்லையா? அந்த மகிழ்ச்சி வந்தாலும் மகிழ்ச்சி வருது, கவலை வந்தாலும் கவலை. அப்ப இன்னும் அந்த உணர்வு நிலையிலேயே நான் சிக்கிக்கிட்டு இருக்கேன். அப்போ இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்ப இந்த விஷயங்கள் என் கண்ணுக்கு தெரியுது பாருங்க. எப்படி தெரியுது? இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சுதா? நான் தீட்சை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுதா? சத்தியமா இல்ல. ஆனா அம்மா கிட்ட தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு செயல்லையுமே நான் சுயநலமா பண்ணனா பொது நலமா பண்ணனா, எவ்வளவு விஷயங்கள் அம்மா மாத்துறாங்க பாருங்க, உள்ள எவ்வளவு மாத்துறாங்க பாருங்க. நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய மாற்றங்கள் வரும். நமக்குள்ள அவ்வளவு கேள்விகள் வரும். ஏன் நீங்க கேட்கலாம், ஏன் சந்தோஷப்படக்கூடாதான்னு கேட்கலாம். ஒன்னும் தப்பு கிடையாது, சந்தோஷப்பட தப்பு கிடையவே கிடையாது. ஆனா இதுலயே சந்தோஷப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி கடவுளை நோக்கி பயணம் செய்ய முடியும்? முதல்ல நம்ம அந்த தற்பெருமைக்கோ நம்ம பண்ண அந்த பேர் புகழுக்கோ ஆசைப்படாம ஓவரா இதுலயே முழுகி போகாம இறைவன் மேல கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அடிக்கடி யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது கடவுளை மறக்கிறோம்ல. இதையும் அம்மா உள்ள இருந்து கேட்பாங்க, நீ கடவுளை மறந்துட்டதானே, இப்ப உன்னை நினைச்சு நினைச்சு பெருமைப்பட்டதானே, வியூஸ் வந்திருக்கா, கமெண்ட்ஸ் வந்திருக்கா, போய் போய் பார்த்ததானே, நீ இப்ப கடவுளை நினைக்கவே இல்லை தானே, எனக்கு ஒரு கேள்வி வரும். அம்மா தான் கேட்கிறா. அதுல இருந்து நான் முடிவு பண்ணிட்டேன், அதாவது இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அப்ப ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, அம்மா கேள்வி கேட்க கேட்க மாத்த ட்ரை பண்றோம், அவ்வளவுதான். அப்படி அதாவது நுணுக்கமான விஷயங்கள் கூட நம்ம கண்ணுக்கு தெரியுது பாருங்க. தீட்சைக்குள்ள மகிமையை தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, இப்ப பாருங்க, என் வாழ்க்கையில கடவுள் தான் எல்லாமே. எனக்கு வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இப்ப இந்த வேலையை செய்யறியே, கடவுளை நினைச்சியா நினைக்கலையா? உடனே உட்காந்து சாரி கேட்க ஆரம்பிச்சிருவேன். ஐயோ சாரி கிருஷ்ணா, சாரி கிருஷ்ணா, வேலை ஒழுங்காவே செய்ய மாட்டேங்கிறேன் கிருஷ்ணா, உன்னை மறந்து மறந்துட்டு நீ தான் செய்யறன்றதை மறந்துட்டு அந்த பெருமை தற்பெருமைலாம் அப்பப்ப வந்து ஒட்டிக்குது கிருஷ்ணா, சாரி கிருஷ்ணா, சாரி கிருஷ்ணான்னு கேட்பேன். அப்போ இதுல என்ன நம்மள நீங்க உங்களை இறக்க சொல்றீங்களா நீங்க கேட்பீங்க, நீங்க வந்து அப்படியே இறக்கிடுவீங்க, தாழ்வு மனப்பான்மை வந்துடாதான்னு சில பேருக்கு டவுட் வரும். இல்லவே இல்லை, இறைவன் உன்னை தாழ்வு மனப்பான்மைன்ற நிலைக்கு உன்னை கொண்டு போகவே மாட்டாரு. இறைவன் உன்னையே இறைவனா பார்ப்பாரு. அந்த இறைவனுடைய தகுதியை வர வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு விஷயங்கள் நம்ம பண்றோம்னு சொல்ல வரேன். புரியுதா?
உன்னை நீ இறைவனா மாத்துறதுக்கான ப்ராசஸ் தான் இங்க நடக்குது. கடவுளே உன்னை இறைவனா பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. ஓகே, இப்போ பாருங்க, இன்னொரு கேள்வி கேட்கிறாரு பக்தர். நம்ம லைஃப்ல நடக்கிறது எல்லாமே கேள்வியா வருது பாருங்க. அம்மா, இப்ப இருக்கிற காலத்துல நிறைய பேர் வந்து நான் மந்திர தீட்சை கொடுக்குறேன், நான் மந்திர தீட்சை கொடுக்குறேன்னு குருவாகிறதுக்கு தானமா விரும்புறாங்க. சோ அப்படி இருக்கும்போது அந்த மந்திரத்தால என்ன பயன் நம்மளுக்கு கிடைக்கும்? அதுக்கு அம்மாவுடைய பதில் நான் அதை அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. சாஸ்திரத்தை மட்டும் படித்துவிட்டு சொற்பொழிவு ஆற்றுபவர்கள் இருக்கின்றார்கள். வயிற்று பிழைப்பிற்காக ராமாயணம் மகாபாரத கதைகள் பாராயணம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்களை காப்பாற்றிக் கொள்ளவே சக்தி இல்லை. அப்படி இருக்க பிறரை எவ்வாறு காப்பாற்ற முடியும்? அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து மந்திரம் பெற்றவர்கள் ஒரு சத்குருவை காண நேர்ந்தால் நிச்சயமாக அவரிடம் இருந்து மந்திரம் பெற வேண்டும். சாதனையில் மூலம் ஆன்மீக சக்தியை பெறுபவர்களிடமே மந்திர தீட்சை கொடுக்கும் உரிமை உண்டு. ஆன்மீக சக்தியை பெறாமல் குருவாக மாறுபவர்கள் தக்கையால் தயாரிக்கப்பட்ட படகு போன்றவர்கள். அவர்களால் மக்களை கரையேற்ற முடியாது. யாராவது ஏறினால் அப்போதே அந்த படகு முழுகிவிடும். ஏறியவனும் முழுக நேரிடும். ஆனால் சத்குருவானவர் பெரிய கப்பலுக்கு நிகரானவர். அதில் எத்தனை பேர் வேண்டுமானாலும் ஏறி அக்கரையை அடையலாம். ஆத்ம சாதனையில் பலமின்றி சீடர்களை ஏற்றிக்கொண்டு அவர்களுக்கும் மந்திரம் கொடுப்பது சிறிய தண்ணீர் பாம்பு பெரிய தவளையை விழுங்கும் முயற்சி போன்றதாகும். பாம்பால் தவளையை விழுங்கவும் முடியாது, தவளையால் பாம்பிடம் இருந்து விடுபடவும் முடியாது. சோ இப்ப திரும்பவும் ஒரு இளைஞன் வந்து அம்மா கிட்ட கேக்குறாங்க, அம்மா மகான்களுடைய சத்சங்கத்தால் விளையும் பயன் என்ன? அதாவது சத்சங்கம் அப்படின்னா நேர்ல அம்மாவை போய் பார்த்து அவங்க பேசுறதெல்லாம் கேட்கிறோம் இல்லையா, அதுதான் அவங்களுடைய சத்சங்கம். நேர்ல போய் அவங்கள பாக்குறதான் கேட்கறாங்க. அதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்கும் போது அம்மா சொல்றாங்க, மகனே, ஊதுவத்தி ஃபேக்டரிக்கு நம்ம போறோம், ஒரு ஊதுவத்தி தயாரிக்கிற ஃபேக்டரிக்கு போறோம்னு வச்சுப்போம். அந்த ஃபேக்டரியில நீங்க ஜஸ்ட் சுத்தி பார்க்க போறீங்க, உள்ள போயிட்டீங்க, எப்படி எல்லாம் தயாரிக்கிறாங்கன்னு பாக்குறீங்க. எதையுமே தொட மாட்டீங்க, கையை கட்டிப்பீங்க, கரெக்டா எதையும் தொடக்கூடாது, ஜஸ்ட் பார்க்க மட்டும்தான் செய்யணும். எதையுமே தொடல, எந்த வேலையுமே செய்யல, பார்த்துட்டு நீ வெளியே வந்த அப்படின்னா உன்னுடைய உடம்பு முழுக்க அந்த ஊதுவத்தி வாசம் வருமா வராதா? நிச்சயமா வரும். நம்ம மேல வந்து அந்த ஃபேக்டரிக்குள்ள போயிட்டு வந்ததுனாலயே நம்ம மேல வந்து அப்படி ஒரு வாசம் வரும். நீ எதுவுமே பண்ணல. அதே மாதிரி ஒரு மகான் கிட்ட நம்ம போயிட்டு வரும்போது நம்மள அறியாமலே அந்த மகானுடைய அந்த வைப்ரேஷன் நமக்குள்ள நுழைஞ்சிருமா.
அப்போ நம்மளுக்கு வந்து அந்த மாயை திரையெல்லாம் விலகி இதுதான் நடக்குதுன்னு நம்மளால கண் கூட பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். நீங்க ஆசிரமம் போனீங்கன்னா இதை அனுபவிப்பீங்க, சத்தியமா அனுபவிப்பீங்க, கண் கூட தெரியும் என்ன நடக்குதுன்னு. இதெல்லாம் அம்மா தான் பண்றாங்க, இவங்க வந்து பேசுறது கூட அம்மா தான் இவங்க மூலமா வந்து பேசுறாங்கன்னு அப்படி நம்மளால வெட்ட வெளிச்சமா பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த மாயங்களை, தேவையில்லாத மாயைகளை விலக்கி உண்மை என்ன அப்படின்னு ஊடுருவக்கூடிய தன்மையை நமக்கு கொடுத்துருவாங்க. சோ மகான் கிட்ட போயிட்டு வரும்போது ஆப்வியஸா அந்த நல்ல விஷயங்கள் நம்மள ஒட்டிக்கும்னு சொல்றாங்க. இப்ப இன்னொன்னு, இப்ப நீங்க ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. இப்ப எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கறி புகையிற ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த கறியை தொட போறது இல்ல, எதுவுமே பண்ண போறது இல்ல. அந்த கறி புகையிற அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க வெளில வரும்போது உங்க மேலேயே கறி படிஞ்சிருக்கும். நீங்க எதுவுமே பண்ணலனாலும் அந்த கறி உங்க மேல ஒட்டி இருக்கும் 100%. நம்ம கூட நிறைய டிவில எல்லாம் பார்த்திருப்போம். எப்படி சொல்றது, ஒரு இந்த மாதிரி தேவையில்லாத கருப்பா புகை வரக்கூடிய ஒரு கார் பின்னாடி ஒருத்தன் நின்று இருப்பான், அந்த புகையாலேயே அவன் கருப்பாயிடுவான். அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அவன் எதுவுமே பண்ணல, அதே மாதிரிதான் உண்மை. அப்ப கறி இருக்கிற இடத்துக்கு நம்ம போனா எப்படி நம்ம மேல வந்து கறி நம்ம தொடாமலே ஒட்டுதோ, அதே மாதிரி ஒரு வாசம் நிறைஞ்ச இடத்துக்கு போகும்போது நம்ம கிட்ட ஆட்டோமேட்டிக்கா வருது இல்லையா அந்த வாசத்தன்மை. மகான் கிட்ட போகும்போது 100% நம்மளுக்கு நல்ல அந்த மாற்றங்கள் நம்ம எதுவுமே பண்ணாமையே நமக்கு வரும்னு அம்மா சொல்றாங்க. ஓகே, இப்ப இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் பல வருடங்கள் தவம் செய்யலாம், ஆனால் மகான்களின் தொடர்பு கிடைப்பது மிகவும் கடினமாகும். அதற்கான வாய்ப்பு கிடைத்தால் அதை ஒரு நாளும் தவறிவிடக் கூடாது. எப்பாடு பட்டாவது அவர்களுடைய அருகாமையை இயன்றவரை அனுபவிக்க முயற்சி செய்ய வேண்டும். 10 வருடங்கள் தவம் செய்தாலும் பெற முடியாத பயனை அவர்களது ஒரு ஸ்பரிசத்தால், ஒரு தரிசனத்தால் பெற இயலுமா? பாருங்க, 10 வருஷம் தவம் செஞ்சு ஒருத்தன் அடையாத அந்த பலனை ஒரு சத்குருவை கட்டி பிடிக்கிறதுனாலோ அவங்கள தரிசிக்கிறதுனாலோ நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்ப அம்மாவை பத்தி இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அகந்தையை துறந்திருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். அகந்தைனா தெரியும் இல்லையா? அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், அந்த பொம்பளை என்ன உட்காந்து கட்டி பிடிச்சிட்டு அங்க இருக்கு, இதெல்லாம் ஏன் காதுபடவே என் வீட்லயே பேசியிருக்காங்க. அம்மா சொல்றா, அவங்க பேசுறாங்களோ இல்லையோ நீ பேசுறடின்னு என்ன சொல்றா. சோ அகந்தை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது வந்து செட் ஆகாது. அகந்தையோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாற்றமும் வராது. கரெக்ட் தான் இல்லையா? நல்ல மனசோட போகணும், நான் போய் குறை தான் கண்டுபிடிக்க போறேன்னு வரவங்களுக்கு என்ன வரப்போகுது? சோ அந்த மாதிரி அகந்தை இருக்கக்கூடாது, நம்பிக்கை கண்டிப்பா இருக்கணும்ன்றாங்க. நம்பிக்கை இருக்கணும், நம்பிக்கை இருந்தாதான் நம்மளுடைய மனம் ஏத்துக்கும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம மனமே ஏத்துக்காது இல்லையா? அப்போ நம்பிக்கை உங்களுக்கு வரல, ஆசைப்படுறீங்க, நம்பிக்கை ஆனா வரமாட்டேங்குதுன்னா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கை கொடுங்கன்னு கேளுங்க, கொடுப்பாங்க. ஓகே, சோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல ரொம்ப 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 சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். தீட்சையை பத்தி. இது எத்தனை பேர் கேட்க போறீங்களோ, இறைவனுடைய அருள் இருக்கிறவங்க நிச்சயமா கேட்பாங்க. ஓம் அமிர்தேஷ நமக, ஓம் நம சிவாயா.